காகித சக்தி செய்திகள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் அம்பத்தூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் கே.பி.முகுந்தன் அவர்கள் தலைமையில், அவரது ஏற்பாட்டில் அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எம்.ஜி.ஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் அம்பத்தூர் ஓ.டி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும், அதிமுக கழக எம்ஜிஆர் இளைஞரணி முன்னாள் செயலாளரும், அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி.அலெக்சாண்டர் அவர்கள் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப.மோகன், திரைப்பட நடிகையும் அதிமுக தலைமை கழக பேச்சாளருமான பபிதா, அதிமுக கழக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு ப.சீனிவாசன் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்திய இக்கூட்டத்தில் அதிமுக மாநில சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.அப்துல் ரஹீம், அதிமுக கழக பாசறை இணை செயலாளர் எஸ்.பி.ஆர். கிஷோர், கழக மருத்துவ அணி துணை செயலாளர் டாக்டர் எம்.ராமசாமி, அதிமுக கழக செய்தி தொடர்பாளரும் இலக்கிய அணி செயலாளருமான ஆவடி குமார் உள்ளிட்ட பலர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் அதிமுக மாநில, மாவட்ட, மாநகர, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னை போன்ற சாதாரண தொண்டனை எல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக்கி மாவட்ட கழக செயலராக்கி அழகு பார்த்த எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் நல்லாட்சியுடன், புரட்சி தலைவி அம்மாவின் நல்லாட்சியை 4.5 ஆண்டுகள் சிறப்பான முறையிலே கழகாட்சி நடத்தி பட்டி தொட்டி எங்கும் எடப்பாடியார் என்றால் யார், எடப்பாடி என்றால் யார், எடப்பாடியார் என்று அத்தனை பேரையும் சொல்ல வைத்த சேலத்து சிங்கம், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், 2026 தேர்தல் நடக்க இருக்கின்ற சட்ட தேர்தலிலே தமிழகத்து மக்களால் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்ற எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகம் அம்பத்தூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பிலே கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், கரையேழு வள்ளல்களே எட்டாவது வள்ளல், பொன்னிற மேனிக்கு சொந்தக்காரர், ABCD எழுத்துக்களை 26 எழுத்துக்கள் தெரியாது. ஆனால் தமிழகத்து மக்கள் எம்ஜிஆர் என்று எழுத சொன்னால் எம்ஜிஆர் என்று அனைவரும் எழுதக்கூடிய ஒரே தலைவன், தங்க தலைவன், என்னுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய 108வது பிறந்தநாள் விழா சீரோடும் சிறப்போடும் இங்கே கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நல்லதொரு நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அம்பத்தூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய அருமை சகோதரர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கே.பி. முகுந்தன் அவர்களே, புரட்சி நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன், அப்புறம் எம்ஜிஆர் என்று பேர் விட்டது. அதாவது புரட்சி நடிகர் என்றால் மக்களுக்கு நடிக்கும் போது என்ற பொழுது விவசாயி, நாடோடி, அதாவது மன்னாதி மன்னன், படகோட்டி, ரிக்ஷாக்காரன், தாயக்காத்த தனையன், தாய்க்கு பின் தாரம் என்று மக்கள் அனைவராலும் பார்க்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய, மக்கள் மனதிலே எம்ஜிஆர் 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 என்று அனைத்து மக்களுடைய மனதிலும் உள்ளே புகுந்த தலைவன் என் தலைவன், தங்க தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கடையேழு வள்ளல்கள், 7 வள்ளல் இருக்கான், 8வது வள்ளல் என் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எதுக்கு சொல்றேன்னா, யார் வீட்டுக்கு போனாலும் முதல்ல சாப்பிட்டு விட்டு தான் அவர் அழைத்து பேசுவார். தர்மத்தின் தலைவன் என் தலைவன், தங்க தலைவன். அதாவது மிக உலகத்திலே, அதாவது உலகத்திலே பெரிய யார் கொடையாளர்கள் யார் என்றால் கர்ணனை சொல்லுவாங்க. கவசத்தை அவுத்து கொடுத்தார், அதாவது காதில் இருக்க கவச குண்டலத்தை அவுத்து கொடுத்தார், அத்தனையும் கொடுத்தார். தன்னுடைய கடைசியில உயிர் போகும்போது தன்னுடைய குருதி ரத்தத்தையும் எடுத்து கொடுத்தான் அப்படின்னு என்று சொல்லுவாங்க. ஆனா கர்ணன் கூட அன்னதானம் பண்ணல, தர்மத்துல கொடுக்கல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் யார் வந்தாலும் வீட்டுல வந்த உடனே முதல் சாப்பிட்டீங்களான்னு தான் முதல் கேள்வி கேட்பார். ஏன்னா அவர் வளர்ந்த முறை, அவர் சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாரோ மக்கள் கஷ்டப்படக்கூடாது. மத்த சத்துணவு தந்த சரித்திர நாயகன். படிக்கின்ற பிள்ளைகள், அண்ணா முன்னாள் அமைச்சர் அவர்கள் அருமையா சொன்னாங்க, 40,000 பேர் படிச்சுட்டு இருந்தாங்க பியூசி இருக்கும்போது. ஒரு +1 +2 என்ற திட்டத்தை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி 9 லட்சம் மாணவர்கள் படித்தாங்கன்னு சொன்னாங்க. இதுதான் தமிழ்நாட்டிலே கல்வித்துறை வளர்ந்ததற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய நிறுவனர், கழக தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். பிள்ளை, ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ படித்தால், ஆண் பிள்ளை படித்தால் அவருடைய குடும்பம் முன்னேறும். பெண் பிள்ளை படித்தால் அந்த அவங்க இருக்கிற வம்சம், அந்த வம்சமே முன்னேறும் சொன்னாங்க முன்னோர்கள் சொன்னாங்க. புரட்சி தலைவர் சாப்பாடு கொடுத்து படிக்க வைத்தார். அம்மா அவர்கள் புரட்சி தலைவருக்கு பின்னால் வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படிக்கின்ற மாணவர்களுக்கு மடிக்கணி கொடுத்தார், லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, இலவச காலணி கொடுத்தாங்க, சீருடை கொடுத்தாங்க, படிக்க புக்கு கொடுத்தாங்க. +1 +2 படிக்கும் போது 1500 ரூபாய் ஸ்டைஃபண்ட் கொடுத்தாங்க. +1 +2 முடிச்ச உடனே முதல் பட்டதாரியா போனா ஃபீஸ் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. உடனே திருமணம் நடைபெறும் பொழுது 4 கிராம் தங்கம் 8 கிராம் தங்கமா மாறுச்சு.
25,000 ரூபாய் பணம், 50,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க திருமண உதவித்தொகையாக. எதற்கு கொடுத்தாங்க? பெண்களை முன்னேற்ற வேண்டும், கஷ்டப்படுகின்ற பெண்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும். கிராமத்திலே பெண்களுக்கு திருமணம் நடைபெற்றா மஞ்சள் கயிற்றிலே மஞ்சளை வைத்து தாலி கட்டுவான். ஒரு புரட்சி தலைவி அம்மா அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் சாதாரண குடும்பத்தில் இருக்கின்ற அந்த பெண்ணினுடைய மனநிலை திருமணத்தின் போது ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் இல்லையே என்று அந்த பெண்ணினுடைய தாயும் அந்த பெண்ணும் எந்த அளவுக்கு மனம் வருத்தப்படுவாள் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எண்ணி தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. எங்கேயாவது எந்த முதலமைச்சராவது இந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா? அதுக்கப்புறம் 8 கிராம் கொடுத்தாங்க. திருமண உதவித்தொகை 25,000 ரூபாய் கொடுத்தோம். 50,000 ரூபாய் பெண்கள் கல்லூரியில போய் சென்று படிக்க வேண்டும் என்பதற்காக, நல்ல முறையில் படிச்சு வரணும், பெண்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக 50,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. வேலைக்கு போனா ஸ்கூட்டி கொடுத்தாங்க. அம்மா உணவகத்துல பெண்களுக்கு மட்டும் வேலை கொடுத்தாங்க. எதற்காக வேண்டி இன்னைக்கு வேலை கொடுத்தாங்க? பெண்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும், பெண்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக இதெல்லாம் செஞ்சாங்க. சொந்தமா இல்லையா? நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே தமிழகத்தில் இருக்கின்ற அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேருக்கும் உள் ஒதுக்கீடா 7.5% ஒன்று கொண்டு வந்தவர் என்னுடைய தலைவர் சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியார். அது இதுதான் சரித்திரம், இதுதான் வரலாறு.
5 ஆண்டுகளிலே தமிழகத்திலே ஆளும் கட்சியாக முதலமைச்சராக புரட்சி தலைவர் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 5 ஆண்டுகளிலே ஆட்சியை பிடித்து விட்டார். ஆட்சியை பிடிச்சு அண்ணாவின் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக முதல் முதலிலே தமிழகத்திலே இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு இவ்வளவு மின்சார லைட் எல்லாம் எரியுது. 45 ஆண்டுகளுக்கு முன்னாலே சிந்தித்து பார்க்க வேண்டும். பணக்காரர்கள் மட்டும் பயன்படுத்துகின்ற இந்த மின்சாரம் ஏழைகள் வீட்டிலே மின்சாரம் கிடையாது, பிள்ளைகள் படிக்க முடியாது. அந்த வீட்டிற்கெல்லாம் இலவசமாக ஒரு விளக்கு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, அந்த ஒரு விளக்கு திட்டத்தை கொடுத்தவுடன் தான் தெரிகிறது, லைட்டு போட்டா வெளிச்சம் வெளியில போகுது, மழை பெஞ்சா உள்ள வருது. அந்த ஓலை குடிசையிலே தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அன்றைக்கு ஓலை கொட்டகையிலே வாழ்கின்ற பொழுது அந்த ஓலை கொட்டகையெல்லாம் மாற்றி ஓடுகள் வேய்வதற்கு இலவசமாக ஓட்டு வீடு திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, படிக்கிறதுக்கு விளக்க கொடுத்தாச்சு.
தங்குவதற்கு வீடு கொடுத்தாச்சு. ஆனால் உடனே வாழ்க்கை தரம் உயர்ந்து விடுமா? சிந்தித்தார். இந்த ஏழை மக்கள் முன்னேற வேண்டும் என்றால் பணக்காரர்களுக்கு ஈடாக சமமாக வளர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் படிக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகளுக்கு அறிவு பசியை தூண்ட வேண்டும். அந்த அறிவு பசியை தூண்ட வேண்டும் என்றால் முதலிலே அவர்கள் வயிற்று பசியை போக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டம் முத்தான திட்டம் சத்துணவு திட்டம் புரட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த சத்துணவு திட்டத்திலே 88 லட்சம் மாணவர்கள் அன்றைய காலகட்டத்திலே பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் 88 லட்சம் பேர் சத்துணவை சாப்பிட்டு இன்றைக்கு 45 வயது முதல் 50 வயதுக்கு 55 வயதாக படித்த பண்பாளர்களாக, பொறியாளர்களாக, மருத்துவர்களாக இன்றைக்கு தமிழக அரசிலே பல்வேறு உயர்நிலை பதவிகளிலே இருக்கின்றவர்கள் எல்லாம் சத்துணவை சாப்பிட்டு வந்தவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. புரட்சி தலைவர் அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல,
சத்துணவு திட்டத்தை தந்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச காலணிகள், சீருடைகள், புக்கு, நோட்டு, பென்னு, பென்சில், பேனா இதெல்லாம் வைத்து எடுத்து செல்ல ஒரு பேகும் தந்து, லேப்டாப் தந்து, சைக்கிளும் தந்த ஒரே தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களை தவிர வேற யாரும் இல்லை. தாலிக்கு தங்கம் தந்தாங்க. அதாவது குழந்தையோட நம்ம கோயிலுக்கு போனாலும் சரி, பொது இடங்கள்ல போனாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குழந்தைக்கு பால் ஊட்டுவதற்காக தனி இடம் ஒதுக்கி கொடுத்த ஒரே தங்க தாரகை நமது புரட்சி தலைவி அம்மா. இப்படி ஒவ்வொரு திட்டங்களை நம்ம எடுத்துட்டு போனோமா பெண்களுக்கு, முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, ஒரு நல்ல தொழிலாளிகளுக்கு என்று ஒவ்வொரு திட்டம் இருக்கும். புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி. இன்னைக்கு எவ்வளவு விலைவாசி, ஏன் பால் விலை என்ன, வரி, சொத்து வரி, இன்னைக்கு சொத்து வரி ஏத்திட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்னைக்கு பத்திரப்பதிவு பண்ண முடியுமா? ஏங்க அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய பெண்ணுக்கு இன்னைக்கு மானபங்கம் இருக்கிறாங்க.
முதலமைச்சராகவே ஆனார் என்பதை தயவு கூர்ந்து நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வரலாற்றை சொல்ல விரும்புகிறேன். அதே போன்று 967 அண்ணாவின் ஆட்சி வருவதற்கு கூட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டிலே காங்கிரஸை வேரோடு வீழ்த்தியது 67 என்றாலும் கூட, தலைவர் அவர்கள் சுடப்பட்டதை போஸ்டர்களாக போட்டுத்தான் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது என்பதையும் இந்த நேரத்திலே நினைவுபடுத்துவது, அவருடைய பிறந்த நாள் விழாவிலே நினைவுபடுத்திக் கொள்வது நமக்கு சால சிறந்ததாக இருக்கும் என்பதற்காக இவைகளை குறிப்பிடுகிறேன். அதே போன்று கழகத்தை துவங்கியதற்கு 6 மாத காலங்களிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திண்டுக்கல்லிலே நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அண்ணா திமுக ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு திண்டுக்கல் தேர்தல். அன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற அனைத்து அரசியல் இயக்கத்தை சேர்ந்தவர்களும் புரட்சி தலைவரை எதிர்த்தார்கள். மிக பலமோடு இருந்த காமராஜர் எதிர்த்தார், ராஜகோபால் ஆச்சாரியார் எதிர்த்தார். ஆனால் அந்த தேர்தலிலே நம்முடைய தலைவருக்கு அந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய வெற்றியை தந்து இரட்டை இலை என்கிற அந்த சின்னத்தை பெற்றுக் கொடுத்தது திண்டுக்கல் என்கிற ஒரு மகத்தான திருப்பம். அதற்கு பின்னால் 5 ஆண்டுகளில் ஒரு ஆட்சியை கைப்பற்றிய ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார்கள், நான் ஆட்சிக்கு வருவேனே ஆனால் இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய அடிமட்ட தொழிலாளர்கள், ரிக்ஷா தொழிலாளர்கள், கட்டடம் கட்டுவோர், தையல் தொழிலாளி, பல்வேறு சிறு தொழிலிலே ஈடுபட்டிருக்கிற அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் ஒரு அமைப்பு ஏற்படுத்தி தந்து அதன் மூலமாக தொழிலாளர்களுக்கு அரசின் மூலமாக திட்டங்களை கொண்டு வருவேன் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியம் என்று ஒரு சிறந்த வாரியத்தை அமைத்து கொடுத்து அதன் மூலமாக பல்வேறு திருமண உதவிகளிலே இருந்து அவர் இறப்பாரேயானால், அவர் காயம் பெற்றிருப்பாரேயானால் அத்துணை தொழிலாளர்களுக்கும் நேசத்தோடு நீர்க்களம் கீட்டிய தலைவன் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை அவருடைய பிறந்த நாள் விழாவிலே நாம் நினைத்து பார்த்திட வேண்டும் என்பதற்காக இவைகளை நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரிய பாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.